ArutperumJodhi ArutperumJodhi தனிப்பெரும் கருணை ArutperumJodhi. Thiruarutpa 6ஆம் Thirumurai பிள்ளைப் பெருவிண்ணப்பம் எழுசீர் கழிநெடிலடி ஆசிரிய விருத்தம் பகுதி 2 பாடல் 21 முதல் 40 வரை. தாய்மொழி குறித்தே கணக்கிலே மற்றுவோர் தாய்க்கு நாள் என்பதை இரண்டாய் வாய்மொழி வஞ்சம் புகன்றனன் வரைந்தேன் நடுங்கினேன் நினைத்து அதை மனத்தே. தூய்மொழி நேயர் நம்பினோர் இல்லில் சூழ்ந்தனன் நினைத்தது துயர்ந்தேன் காய்மொழி புகன்றேன் பொய்மொழி புகன்றேன் கலங்கினேன் அது நினைத்து எந்தாய். எட்ட அரும் பொருளே திருச்சிற்றம்பலத்தே இளகிய இறைவனே, உலகில் பட்டினி உற்றோர் பசித்தனர் கலையால் பரதவிக்கின்றனர் என்றே ஒட்டிய பிறரால் கேட்டபோது எல்லாம் உளம் பகீர் என நடுக்குற்றேன். இட்ட இவ்வுலகில் பசியெனில் எந்தாய் என் உளம் நடுங்குவது இயல்பே. பல்லிகள் பல வாயிடத்தும் உச்சியினும் பகரும் நேர்முதல் பலவையினும் சொல்லியதோறும் பிறர் துயர் கேட்க சொல்கின்றனவோ என சூழ்ந்தே மெல்லிய மனம் நொந்து இளைத்தனன் கூகை வெம்குரல் செய்யுந்தோறும் எந்தாய். வல்லிய குரல் கேட்டு அயர் பசுப்போல வருந்தினேன் எந்தை நீ அறிவாய். காக்கைகள் கூவக் கலங்கினேன் பருந்தின் கடும் குரல் கேட்டு உளம் குலைந்தேன் தாக்கிய ஆந்தை குரல் செய பயந்தேன் சாக்குரல் பறவையால் தளர்ந்தேன் வீக்கிய வேறு கொடும் சகுனம் செய் வீக்கலால் மயங்கினேன் விடத்தில் ஊக்கிய பாம்பை கண்டபோது உள்ளம் ஒடுங்கினேன் நடுங்கினேன் எந்தாய். வேறு பல் விடம்செய் உயிர்களைக் கண்டு வெருவினேன் வெய்ய நாய்க்குழுவின் சீரிய குரலோடு அழுகுரல் கேட்டுத் தியங்கினேன் மற்றை வெம் சகுன கூரதாம் விலங்கு பறவை ஊர்வன வெம்கோல் செய்யும் ஆடவர் மடவார் ஊறுசெய் கொடும் சொல் இவைக்கு எலாம் உள்ளம் உயங்கினேன் மயங்கினேன் எந்தாய்.
நிறமுறு விழிக்கீழ்ப் புறத்தொடு தோலும் நிறை உடம்பில் சில உறுப்பும் உறவு தோல் தடித்து துடித்திடும் தோறும் உன்னி மற்று அவைகளை அந்தோ பிறர் துயர் காட்ட துடித்ததவோ என்று பேதுற்று மயங்கி நெஞ்சு உடைந்தேன். நறுவிய துகிலில் கறையுறக் கண்டே நடுங்கினேன் எந்தை நீ அறிவாய். மங்கையர் எனைத்தாம் வலிந்து உறும்தோறும் மயங்கி நாம் இவரொடு முயங்கி இங்கு உளம் களித்தால் களித்தவர்க்கு உடனே இன்னல் உற்றிடும். நமக்கு இன்னல் தங்கிய பிறர்தம் துயர்தனைக் காண்டல் ஆகும். அத்துயருறத் தறியேம் பங்கம் ஈது எனவே எண்ணி நான் உள்ளம் பயந்ததும் எந்தை நீ அறிவாய். வலிந்து எனை அழைக்கும் மடந்தையர் தெருவில் மறைந்து வந்து அடுத்தபின் நினைந்தே மலிந்து இவர் காணில் விடுவரன்று இவரால் மயங்கி உள் மகிழ்ந்தனம் எனிலோ நலிந்திடு பிறர்தம் துயர்தனைக் கண்டே நடுங்குற வரும் என பயந்தே மெலிந்து உடன் ஒளித்து வீதி வேறு ஒன்றின் மேவினேன் எந்தை நீ அறிவாய். களிப்புறு சுகமாம் உணவினை கண்ட காலத்தும் உண்ட காலத்தும் நெளிப்புறு மனத்தோடு அஞ்சினேன். எனைத்தான் நேர்ந்த பல் சுபங்களில் நேயர் அளிப்புறு விருந்து உண்டு அமர்க என்று அழைக்க அவர்களுக்கு அன்பினோடு ஆங்கே ஒலிப்புறு வார்த்தை உரைத்து அயல் ஒளித்தே பயத்தொடும் உற்றனன் எந்தாய். இன்புறும் உணவு கொண்டபோது எல்லாம் இச்சுகத்தால் இனி யாது துன்புறும் கொல்லோ என்று உளம் நடுங்கி சூழ் வெறு வயிற்றொடும் இருந்தேன். அன்பிலே அன்பர் கொடுத்தவை எல்லாம் ஐயகோ தெய்வமே இவற்றால் வன்புறச் செய்யேல் என்று உளம் பயந்து வாங்கி உண்டிருந்தனன் எந்தாய். உற்ற தாரணியில் எனக்கு உலகு உணர்ச்சி உற்ற நாள் முதல் ஒரு சில நாள் பெற்ற தாய் வாட்டம் பார்ப்பதற்கு அஞ்சி பேருணவு உண்டனன். சில நாள் உற்றவர் நேயர் அன்பு உளார் வாட்டம் உறுவதற்கு அஞ்சினேன் உண்டேன். மற்று இவை அல்லால் சுக உணாக் கொள்ள மனம் நடுங்கியது நீ அறிவாய்.
தொழும் தகையுடைய சோதியே, அடியேன் சோம்பலால் வருந்திய தோறும் அழுந்த என் உள்ளம் பயந்ததை என்னால் அளவிடற்கு எய்துமோ? பகலில் விழுந்துறு தூக்கம் வர அது தடுத்தும் விட்டிடா வன்மையால் தூங்கி எழுந்தபோது எல்லாம் பயத்தொடும் எழுந்தேன், என் செய்வேன் என் செய்வேன் என்றே. அந்தமோடு ஆதி இல்லதோர் பொதுவில் அரும்பெரும் சோதியே, அடியேன் சொந்தமோ அறியேன் பகல் இரவு எல்லாம் தூக்கமே கண்டனன். தூக்கம் வந்தபோது எல்லாம் பயத்தொடு படுத்தேன். மற்று நான் எழுந்தபோதெல்லாம் தொந்தமாம் பயத்தால் சிவசிவ தூக்கம் தொலைவது எக்காலம் என்று எழுந்தேன். உடைய அம்பலத்தில் ஒருவனே, என்றன் உயிர்க்கு உயிர் ஆகிய ஒளியே, கடையன் நான் நனவில் நடுங்கிய நடுக்கம் கணக்கிலே சிறிதுறும் கனவில் இடையுறு நடுக்கம் கருதவும் சொலவும் எண்ணவும் எழுதவும் படுமோ? நடையுறு சிறியேன் கனவு கண்டு உள்ளம் நடுங்கிடா நாளும் ஒன்று உளதோ? பகல் இரவு அடியேன் படுத்தபோது எல்லாம் தூக்கமாம் பாவி வந்திடுமே, இகல் உறு கனவாம் கொடிய வெம்பாவி எய்துமே, என் செய்வோம் என்றே. உகல் உற உள்ளே நடுங்கிய நடுக்கம் உன் உளம் அறியுமே எந்தாய், நகல் உறச் சிறியேன் கனவு கண்டு உள்ளம் நடுங்கிடா நாளும் ஒன்று உளதோ? தொகுப்புறு சிறுவர் பயிலுங்கால் பயிற்றும் தொழிலிலே வந்த கோபத்தில் சகிப்பு இலாமையினால் அடித்தனன். அடித்த தருணம் நான் கலங்கிய கலக்கம் வகுப்பு உற நினது திருவுளம் அறியும். மற்றும் சில் உயிர்களில் கோபம் மிகப் புகுந்து அடித்து பட்டபாடு எல்லாம் மெய்ய நீ அறிந்ததே அன்றோ? ஒடித்த இவ்வுலகில் சிறுவர்பால் சிறிய உயிர்கள்பால் தீமை கண்டு ஆங்கே அடித்திடற்கு அஞ்சி உளைந்தனன். என்னால் ஆற்றிடாக் காலத்தில் சிறிதே பொடித்து நான் பயந்த பயமெலாம் உனது புந்தியில் அறிந்ததே எந்தாய். வெடித்த வெம்சினம் என் உளம் உறக் கண்டே வெதும்பிய நடுக்கம் நீ அறிவாய்.
கோபமே வருமோ, காமமே வருமோ, கொடிய மோகங்களே வருமோ, சாபமே அணைய தடைமதம் வருமோ, தாமதப் பாவி வந்திடுமோ, பாபமே புரியும் லோபமே வருமோ, பயன் இல் மாற்சரியம் வந்திடுமோ, தாப ஆங்காரமே உருமோ என்று ஐய நான் தளர்ந்ததும் அறிவாய். காமமாம் மதம் ஆங்காரம் ஆதிகள் என் கருத்தினில் உற்றபோது எல்லாம் நாமமார் உளத்தோடு ஐயவோ நான்தான் நடுங்கிய நடுக்கம் நீ அறிவாய். சேமமார் உலகில் காமமாதிகளை செறிந்தவர் தங்களைக் கண்டே ஆமைபோல் ஒடுங்கி அடங்கினேன் அதுவும் ஐயனின் திருவுளம் அறியும். கருத்து வேறு ஆகி கோயிலில் புகுந்து உன் காட்சியை கண்டபோது எல்லாம் வருத்தமே அடைந்தேன். பயத்தொடும் திரும்பி வந்து நொந்து இளைத்தனன் எந்தாய். நிருத்தனே, நின்னை துதித்தபோது எல்லாம் நெகிழ்ச்சி இல்லாமையால் நடுங்கி பருத்த என் உடம்பை பார்த்திடாது அஞ்சி படுத்ததும் ஐயனே அறிவாய்.